ரணசிங்க பிரேமதாச அரசாங்கம் மக்களுக்கு இருபத்தையாயிரம் இல்லை இருபத்தஞ்சு சதம் கூட போடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்க வாக்கு போடுறத போட்டோ எடுத்தாலோ வீடியோ எடுத்தாலோ அதை யாருக்காவது அனுப்பினாலோ எங்கேயாவது மாட்டுப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கும். நாற்பது அடி உயரத்துல என்னத்துக்கப்பா அப்படி ஒரு போட்டோ ஒன்று வைக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் மக்களுக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய முகம் நல்லாவே தெரியும். நாமல் ராஜபக்ச சொல்றேன்னு சொன்னா, மக்களோடு வாழுகின்ற நான் இந்த மக்களை விட்டு இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது சித்தப்பாவுக்கு அடிச்சிருக்கிற நக்கலா? இது சித்தப்பாவுக்கு நக்கல் அடிச்சிருக்காரா? சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுக்கும் இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அரசியல் பிரச்சாரங்கள் கூட்டத்தில் மக்கள் கூட்டத்தில் வச்சு இவர் இந்த விஷயத்தை சொல்றார். அதாவது ஏழ்மைத்தனத்தை இல்லாமாக்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுக்கும் இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் காசு வழங்குறதாக இருபத்தி நான்கு மாதங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதாக என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா இவர் இவர் அரசியல் பிரச்சாரங்களை சொல்லி கொண்டு வராரு. இது எந்த விதத்துல சாத்தியமாகும்? இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்கு மாதங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுக்கும் அப்படி கொடுக்கறதா இருந்தால் எந்த மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, வீடு இல்லாதவங்களுக்கு வீடே கொடுக்கறதுக்கு இயலாத ஒரு கட்டமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இருபதாயிரம் ரூபாய் காசு கொடுக்கவா போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதே போன்று அரசாங்கத்தால் கட்டி கொடுக்கப்பட்ட வீட்டுல நீங்க அரவாசி காசை போட்டு நீங்க கட்டுங்க, அரசாங்கம் அரவாசி காசை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லி காசு அந்த மிச்ச காசை கூட வாங்குறதுக்கு மக்கள் இப்ப அல்லாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த காசு கிடைக்கவே இல்லை இது வரைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றும் இருக்குது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் அது அப்படி இருக்குது. ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இருக்கார் தானே, ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அப்பா என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னால ஒரு வாக்கு கொடுத்தாரு. என்ன வாக்கு கொடுத்தாருன்னு சொன்னா, நான் ஏழை குடும்பங்களுக்கெல்லாம் இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் உங்களோட புத்தகத்துல அக்கௌண்ட் புத்தகத்துல நான் போட்டு தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாக்கு கொண்டு கொடுத்திருந்தாரு. இந்த வாக்கு கொடுத்ததுக்கு பிறகு மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்குகளை போட்டு அவரை ஜனாதிபதி ஆக்குனாங்க. ஜனாதிபதி ஆக்குனதுக்கு பின்னால ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கறதாக பொருந்திருந்தாரு, ஒப்புக்கொண்டிருந்தாரு. அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் காசு எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, மக்கள் கேட்கும் பொழுது என்ன செய்யப்படுச்சுன்னு சொன்னா, தேசிய சேமிப்பு வங்கியினூடாக இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒவ்வொரு ஒரு குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுச்சுது. அப்ப கேட்டாங்க, இருபத்தையாயிரம் ரூபாய் தாரேன்னு சொன்னீங்க தானே, இது என்ன இரு இருநூத்தி ஐம்பது ரூபான்னு கேட்டால் அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கான வட்டி பணம் தான் இது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருந்தார் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆகவே மக்கள் கேட்டிருந்தாங்க என்னன்னு சொன்னா, நீங்க இருபத்தையாயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் தாங்க எங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லி எனது அரசாங்கத்தின் மீது வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டதுக்கு பின்னால நீதிமன்றத்தால தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு என்னன்னு சொன்னால், ரணசிங்க பிரேமதாச அரசாங்கம் மக்களுக்கு இருபத்தையாயிரம் இல்லை இருபத்தஞ்சு சதம் கூட போடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ பொய்யான வாக்குகளை கொடுத்து பொய்யான எதிர்பார்ப்புகளை மக்களுக்கு கொடுத்து தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஜனாதிபதி ஆயிருந்தாங்க. அதே போன்று மகனும் இப்ப பொய்யான ஒரு வாக்கு கொடுத்து தான் என்ன செய்யறாரு, அவருடைய வாக்குகளை கேட்கிறார். இப்ப அப்பா கேட்டது இருபத்தையாயிரம், இப்ப மகன் வந்து இருபதாயிரம், ஐயாயிரம் ரூபாய் குறைச்சி போய் சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமும் நடக்குது. என்ன விஷயம்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல ஒவ்வொரு அரசாங்கங்களும் காசு தேவைப்படுற சந்தர்ப்பத்துல காசு அச்சடிச்சாங்க. மக்கள், அதாவது அரச ஊழியர்களாக இருக்கலாம் அல்லது மக்களாக இருக்கலாம், அவர்களுடைய பொருளாதார நெருக்கடியின் போது வீதிகளில் இறங்கி போராட்டங்கள் செய்வாங்க. அதே மாதிரி எங்களை சம்பளத்தை கூட்டித்தாங்க, எங்களுக்கு காசு தாங்க, இந்த மாதிரி அந்த பொருளாதாரத்தை நிவர்த்தி செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் என்ன செய்யும்னு சொன்னா காசு அச்சடிச்சு அவங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்கும். இந்த மாதிரி பொருளாதார சிக்கல்களை தீர்த்து கொண்டு வந்தாங்க. இதுவரை காலமும் அப்படிதான் செய்து வந்தாங்க. ஆனால் இனிமேல் காசு அச்சடிக்கிறதுக்கு முடியாது. அதுக்கு புதிய சட்டத்திட்டத்துக்கு அமைய இப்ப யா எந்த அரசாங்கத்தாலையும் காசு அச்சடிக்க முடியாது. அப்ப அப்படி அச்சடிக்க முடியாத இந்த சந்தர்ப்பத்துல எந்த காசை கொண்டு இவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி உண்டு பந்துல குணவர்தன அவர்கள் பாராளுமன்றத்துல கேட்டிருந்தாரு. அந்த காணொலியை இந்த வீடியோவுக்கு கடைசியில நான் உங்களுக்கு போடுறேன், நீங்க அதை வேணும்னு சொன்னா நீங்க பார்த்துக்கொள்ளலாம். ஆகவே இப்ப பந்த பந்துல குணவர்தன அமைச்சர் அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ஆர் பிரேமதாஸ் அவர்கள், ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் பொய்யான வாக்குகளை கொடுத்து மக்களுக்கு மக்களை ஏமாத்தினாரு, அதே போன்று மகனும் ஏமாத்துறாரு அப்படின்ற ஒரு கருத்தை அவர் பாராளுமன்றத்துல முன் வச்சிருந்தாரு. இது இப்படி போய் கொண்டிருக்குது. அதே போன்று இன்று தபால் வாக்குகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரச ஊழியர்களுக்கான தபால் வாக்குகள் நடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று, நாளை, நாளை மறுதினமும் செய்யலாம். இப்ப இந்த நாட்களுக்குள்ள வாக்களிக்க முடியாதவங்க பதினோராம் பன்னிரெண்டாம் திகதிகளில் தங்கள் தாங்க பதிஞ்ச நாங்கள் பதிவாகி இருக்கிற மாவட்ட செயலகத்தில் அங்கே நடக்கிற அந்த விஷயத்தில் போயிட்டு நீ கலந்து கொண்டு உங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நீங்கள் வாக்கு போட போகும்போது நீங்கள் வாக்கு போட போகும்போது வாக்கு போடக்கூடிய விஷயங்களை ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது. அப்படி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து யாருக்காவது அனுப்பி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மாட்டினீங்களாக இருந்தால் ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கும். ரைட்டா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் வாக்கு போடுறத ஃபோட்டோ எடுத்தாலோ வீடியோ எடுத்தாலோ அதை யாருக்காவது அனுப்பினாலோ எங்கேயாவது மாட்டுப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கும். ஆகவே அந்த விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. வாக்கு உங்களுடைய உரிமை, அது தனிப்பட்ட உரிமை, அது தனியாக போட்டு கொண்டு வாங்க. அந்த மாதிரி விஷயம் செய்யுங்க. அப்போ தேர்தல் கமிஷனால சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், வாக்கு போடுறவங்களுக்கு இது இந்த விஷயத்துக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்றது, ஒருத்தரை பலவந்தப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கும், அதாவது வாக்கு போட இருக்கிற இடத்துலையும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அந்த சிக்னல் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது ஒரு இடத்துல அகப்பட்டால் கட்டாயமாக மாட்டுவீங்க. மாட்டினா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அது நிச்சயமாக சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் அவர்கள் தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. இதே சந்தர்ப்பத்தில் அரசாங்க ஊழியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடுகளை அமைச்சரவை முடிவெடுத்திருக்கிறாங்க. இதை வந்து ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பெஃப்ரல் அமைப்பினுடைய தலைவர் ரோஹண ஹெட்டியாராச்சி அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கூட்டுறதாக சொல்லி அரசாங்கம் இப்போ கூட்டியிருக்கிற கூட்டுறதுக்கு எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை இருக்குது தானே, இது வந்து அரசாங்க ஊழியர்களை ஏமாத்துற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது இப்போ எலெக்ஷன் இருக்கிற எலெக்ஷன் இருக்கிறதுக்கு பதினேழு பதினெட்டு நாட்கள் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் அரச ஊழியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தது வந்துட்டு அரச ஊழியர்களை ஏமாத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க இதை கூட்டுறாங்களாக இருந்தால் அது அது உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் ஒன்று எடுக்க முடியாது. ஆனாலும் பாராளுமன்றத்தில் இது இது சம்பந்தமாக கதைச்சு என்ன செஞ்சிருக்காங்க, அதை கூட்ட கூட்டி எடுத்திருக்கிறாங்க, கூட்ட வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய சம்பளத்தை. எதிர்காலத்தை ஜனாதிபதிக்கு பிறகு இது இப்படி முடியாதுன்னு சொல்லி வேறொரு ஜனாதிபதியாக வந்து அதை குறைச்சாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அரசாங்க ஊழியர்கள் எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வரும். ஆகவே அரச ஊழியர்கள் நீங்கள் வாக்கு போட போறீங்க, வாக்கு போட போகும்போது பேனாவை கொண்டு போக தேவையில்லை, நீங்கள் பேப்பர் கொண்டு போக தேவையில்லை, உங்களோட மூளையை கொண்டு போங்க, உங்களோட மனசை கொண்டு போங்க, நல்லா யோசிங்க, நல்ல தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுங்க, நாட்டுக்கு நியாயமான தலைவரை தேர்ந்தெடுங்க, நியாயமான முறையில் வாழ்ந்து விலைகளை குறைச்சி மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மக்களுக்கும் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தை, மக்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை, கருத்து சுதந்திர உரிமை மக்களுக்கு இருக்குதான், இருந்தாலும் இப்போ அதை சுதந்திரமாக வெளியிட்டா கூட அரெஸ்ட் பண்ணுற நிலைமையாக இருக்குது நிறைய விஷயங்கள்ல. அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் சம உரிமை வழங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நியாயமான ஒரு தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறான ஒரு வழியை நீங்கள் யோசித்து நீங்கள் முடிவெடுத்து கட்டாயமாக நீங்கள் உங்களோட வாக்குகளை போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இவருக்கு தான் போடுங்க அவருக்கு தான் போடுங்கன்னு நாங்கள் சொல்ல இல்லை. ஆனாலும் பொதுவாக நீங்கள் யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் நல்லா யோசிச்சு போடுங்க, யார் சரியானவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று கொழும்பு மரதானையில் வந்துட்டு நாற்பது அடி உயரத்துக்கு ஒரு கட் அவுட் அடிச்சிருக்கிறாங்க. என்ன கட் அவுட் தெரியுமா? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கிறார் தானே, அவர்களுடைய ஒரு கட் அவுட் ஒன்று அடிச்சு வச்சிருக்கிறாங்க, ஒரு பேனர் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. உயரத்துக்கு நாற்பது அடி உயரம், உயரத்துக்கு ஒரு ஃபோட்டோ போட்டு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வாக்குக்காக வேண்டி ஒரு கட் அவுட் ஒன்று அடிச்சிருக்காங்க. அந்த கட் அவுட்டை போலீசாரால் நீக்கி இருக்கிறாங்க. அதாவது தேர்தல் கமிஷன் சொல் தேர்தல் கமிஷனுடைய கட்டளைக்கு இயங்க அந்த இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் பொது இடங்களில் போஸ்ட் ஒட்டுறது, பேனர் அடிக்கிறது, இந்த கட் அவுட் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிங்கன்னு சொன்னால் என்ன செய்யப்படும், இதெல்லாம் அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்துச்சு. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த போஸ்டை கலட்டிருந்தாங்க. நாற்பது அடி உயரத்துல என்னத்துக்கப்பா அப்படி ஒரு போட்டோ ஒன்று வைக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் மக்களுக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய முகம் நல்லாவே தெரியும், இந்த முகம் எப்படியாப்பட்ட முகம் அப்படின்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆரம்பத்திலையும் கொஞ்சம் வெள்ளையாத்தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வெள்ளையாத்தான் இருக்குது முடி, வயசு போயிட்டுது, இன்னும் கொஞ்சம் காலம் தான் வாழ போறீங்க, எல்லாம் தெரியுது, விளையாட்டு தானே, நல்லா தெரியுது. அப்போ அப்படியாப்பட்ட முகத்தை திருப்பி போஸ்டர் வேட்டை கட் அவுட் வச்சு கூட பார்க்கணும், அடிக்கணுமா? அநியாய செலவு இல்லையா? இப்போ சும்மா அதை அவ்வளவு செலவழித்து அடித்து அந்த கட் அவுட்டை இப்போ போலீஸால் அக அகற்றிட்டு போயிட்டாங்க. எதுக்காக வேண்டி இந்த வீண் செலவு?
இந்த காசுக்கு இல்லாத மக்களுக்கு ஏதாவது கொடுத்தா கூட எவ்வளவோ மக்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்குது, எவ்வளவோ மக்கள் வீடு இல்லாமல் ரோட்ல அட நடமாறி கொண்டிருக்குது, எவ்வளவு மக்கள் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்குது, எவ்வளவு மக்களுடைய கனவுகள் இருக்குது. ஒரு ஆட்டோ வாங்கணுன்ற கனவு இருக்குது, ஒரு கார் வாங்கணுன்ற கனவு இருக்குது, ஒரு சொந்த வீடு கட்டணுன்ற கனவெல்லாம் இருக்குது. அந்த கனவெல்லாம் இது என்னது சின்ன பின்னமாகி போய் கிடக்குது இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடியின் காரணமாக. அது மட்டும் இல்லாமல் வாகனத்துக்கு இருக்கிற விலை, அதே மாதிரி வீட்டு பொருட்கள், வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கற்கள்ல இருந்து பிளாக்கல்ல இருந்து சீமந்தில இருந்து கம்பியில இருந்து எல்லா விஷயங்களும் விலை கூடி இருக்கிற சந்தர்ப்பத்தில் போக்குவரத்துக்கு பெட்ரோல் கூட விலை கூடி இருக்குது, அதனால ஹயர் காசு கூட கூட இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வீடு கூட கட்டிக்கொள்ள இல்லாம மக்கள் தடமாறி கொண்டிருக்குது. அந்த வீட்டை விடுங்கப்பா, தொழில் செய்யறதுக்காக வேண்டி ஒரு ஆட்டோன்னு வாங்கணும்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துக்கிட்டு வந்தவன் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சேர்த்துட்டு வர அந்த சந்தர்ப்பத்தில் ஆட்டோக்கு வாகனத்துக்கு எல்லாம் விலை கூட்டினதுக்கு பிறகு அவங்களோட கனவும் சின்ன பின்னமாகி கடைசியில மக்களுக்கு வாழ்றதுக்கு இல்லாத ஒரு நிலைமையில இருக்கும்போது நீங்க காசு செலவழிச்சு கட் அவுட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு இல்லாத மக்களை தேடி பார்த்து கட்டாயம் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட நிச்சயமாக உங்களுக்கு உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நீங்க பெரிய கட்டவுட்டெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு விஷயத்தோடு சொல்லியிருக்காருன்னு சொன்னால், மக்களோடு வாழுகின்ற நான் மக்களை விட்டு இந்த நாட்டை விட்டு நான் ஓட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஒன்று கொடுத்திருக்கிறார். அதாவது மக்களோட வாழக்கூடிய நான் ஜனதாவ சமக ஜீவத்வனமா மே ரட்டஹர யன்னின அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப நாட்டை விட்டு ஓடினது யாரு? சித்தப்பா தானே ஓடினாருன்னு, வேற யாரும் ஓடலையே. சித்தப்பா ஓடினாங்க, அப்பா ஓடினாங்க, மத்த சித்தப்பா ஓடினாங்க, அதை பெசில் சித்தப்பா ஓடினாங்க, கோட்டாபே சித்தப்பா ஓடினாங்க, அப்பா ஓடி போய் ஒளிஞ்சாரு. இப்போ இவங்கெல்லாம் அவங்க அப்பா சரி எங்க நேவி பேஸில் தான் போய் ஒளிஞ்சாரு. மற்றவங்கெல்லாம் மாலத்தீவு வேணுமா இல்லை வேற வேறு நாடுகள் வேணுமா, அந்த நாடுகளுக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்க பாஞ்சு பாஞ்சு போனாங்க, இந்த நாட்டை விட்டு போனாங்க. அப்போ நாமல் ராஜபக்ச சொல்றேன்னு சொன்னா, மக்களோடு வாழுகின்ற நான் இந்த மக்களை விட்டு இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது சித்தப்பாவுக்கு அடிச்சிருக்கிற நக்கலா? இது சித்தப்பாவுக்கு நக்கல் அடிச்சிருக்காரா என்னன்னு சொல்லுங்க. அப்ப உங்களோட கருத்துக்கள் என்ன? யாருக்கு இதை சொல்லியிருக்கிறாரு? ஒருவேளை அவசரப்பட்டு சொல்லி சொல்லிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறாரோ தெரியல. அப்பா சித்தப்பாவை கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா இருக்குது, அவர் தானே ஓடினாரு, அப்ப நான் ஓட மாட்டேன் அப்படின்னு சொன்னா சித்தப்பா ஓடினார் நான் ஓட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒன்று தருது தானே. ஆகவே சில கருத்துக்களை அரசியல்வாதிகள் கொடுக்கும்போது யோசிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தாக இருக்குது. சரியா? ஆ அதே போன்று இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரிப்பீட் ரகை சொட்கன் ரெண்டு காசு கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு அமைச்சு சொல்லியிருந்துச்சு. அப்போ தங்களுடைய காசை கொடுத்து நீங்கள் ஷொட்கன் ரெண்டு ரெண்டு எடுக்கலாம், ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு கன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்ததுக்கு பிறகு ஏழு விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஏழு பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு கன் வேணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல பாதுகாப்பு அமைச்சு சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால், நீங்க கன் எடுக்கிறது சரி, உங்களோட காசை கொடுத்து நீங்க வாங்கணும் கன், சரியா? வாங்கியாச்சா? வாங்கினதுக்கு பிறகு இந்த கன்னை உங்களுடைய யாருக்காவது கொடுக்கிறதோ வேற யாராவது பயன்படுத்துறதோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க அவங்க தான் என்ன செய்யணும், அதை பயன்படுத்திக் கொள்ளணும். அப்போ இனி பார்லமெண்டத்துக்கு போகும்போது இந்த ரம்போ மாதிரி ரெண்டு ரெண்டு கன்னோட போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பசி வரப்போக்குள்ள அதையே கடிச்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இனி அப்படி நிலைமையா இருக்குது. கன் தேவையா?
ஆஹ் இப்படி நிலைமை, நாட்டு நிலைமை பார்த்தீங்களா? கண்ணு வேணுமாம் அரசியல்வாதிகளுக்கு. மக்களோ மக்களுக்கு சரியான ஆட்சியை செஞ்சா எவன் உங்களை வந்து தாக்க போறான்? ஒருத்தரும் இல்லை தானே, உங்களை பாதுகாப்பானுகள். அதனால கண்ணெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரி, கண்ணை வாங்கிட்டீங்க, வச்சு பயன்படுத்துங்க. இப்போ ரெண்டு கண்ணை இப்படி ரெண்டு கையில் பிடிச்சிட்டு போங்க, சரியா? இப்போ புத்தகம் எதுவும் இருந்தால் இதுக்குள்ளே அடக்கி பிடிச்சிட்டு, பேனா ஒரு கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் போகணும். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக் அவர்களை பற்றியும் கதைச்சி ஆகணுமே. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஸ்மார்ட்டான போக்குவரத்தை எடுத்து சொல்ல போகிறோம். அதே போன்று ஐஎம்எஃப் கிட்ட கதைக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் கதைச்சி சில விஷயங்களை குறைச்சி பொருளாதாரத்தை சிக்கல் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. அதே போன்று விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி அவர் ஒரு பெரிய புத்தகம் ஒன்றே என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. அந்த புத்தகங்கள் இருக்கிறத பார்க்கும்போது நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அவர் அதை வாசிச்சாரா இல்லையா அப்படின்றது தெரியாது. வாசிச்சிருந்தா நல்லா இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. இதுல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை அவர் விட்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னா, இலங்கையில வாழக்கூடிய சிங்கள மக்களுக்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும். விளங்கிட்டா? சிங்கள மக்களுக்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும், தமிழ் மக்களுக்கு சிங்கள மொழி தெரிஞ்சிருக்கணும். தமிழ் பேசக்கூடிய மக்கள் சிங்கள மொழியை தெரிஞ்சிருக்கணும், சிங்களம் பேசக்கூடிய மக்கள் தமிழ் மொழியை தெரிஞ்சிருக்கணும். என்ன காரணம்னு சொன்னா, சமத்துவமாக வாழணுமாக இருந்தா அது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா, இப்ப நான் உதாரணத்துக்கு சில விஷயங்கள் சொல்றேன். இப்ப தமிழ் பேசக்கூடிய மக்கள் யாராவது ஒரு ட்ரிப் போறாங்க. ட்ரிப் போற சந்தர்ப்பத்துல வாகனத்துல ஏதோ பெச் போயிட்டுது, இல்ல யாருக்காவது வருத்தம் வந்துடுது, ஏதோ ஒரு விஷயம் நடந்துடுது. அப்ப தமிழ் தெரியாத ஒரு சிங்கள ஏரியாக்குள்ளால போகும்போது வாகனம் உடஞ்சு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, வாகனம் பழுதா போயிட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இந்த சந்தர்ப்பத்துல கெரேஜ் எங்க இருக்குதுன்னு கேட்கறது எப்படி? ஒரு ஆளுக்கு வயிற்று வலி வந்துட்டு வச்சுக்கோங்களேன், வயிற்று வலி பாமசி எங்க இருக்குதுன்னு கேட்கறது எப்படி? டாக்டரை சந்திக்க போறது எப்படி இருக்கு எப்படின்னு கேட்கறது எப்படி? இப்படி கேட்கிற சந்தர்ப்பத்துல இவங்க தமிழ்ல கதைப்பாங்க, அவங்க சிங்களத்துல கதைப்பாங்க. அப்படி கதைக்கும் போது கொஞ்சம் வருத்தத்தோடையும் கதைப்பாங்க தானே. அப்ப அவங்க நினைப்பாங்க நமக்கு ஏசுறானோ அப்படின்னு நினைச்சிட்டு சண்டை கிண்டையெல்லாம் வாரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விளங்கிச்சா? இப்ப கூட சிங்கள மக்கள் நிறைய இடங்களை நீங்க பாருங்க, சிங்கள மக்கள் வந்துட்டு தமிழ், அதாவது தமிழ் சிங்களம் தெரிஞ்ச சகோதரர்கள் சிங்கள மக்களோட நீங்க வேலை செய்யும் போது அப்படி பயனாத் தானே எங்களுக்கு நீங்க ஏசுறீங்களோ தெரியா, வேற ஏதோ ஒன்றை கழிச்சிட்டு இருக்கும்போது சிங்கள பொடியமா கேட்பாங்க, எனக்கு ஏசுறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் கேட்குறாங்க? ஒரு சந்தேகம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மொழி தெரியாது, அது அவங்களோட குத்தம் இல்லை. அப்படி கேட்கறது அவங்களுடைய குற்றம் இல்லை, அது அவங்களுடைய உரிமை. அவங்க ஏன் கேட்குறாங்கன்னு சொன்னா அந்த மொழி தெரியாத காரணத்தினால கேட்குறாங்க. அதே போன்று சிங்களவர்களுக்கு சிங்களவர்கள் சிங்களம் காய்ச்சி கொண்டிருக்கும் போது என்ன மண்ணை தான் காய்ச்சி கொண்டிருக்கானோ தெரியாது அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். அதே போன்று உங்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்றதுக்காக உங்களோட பிரச்சனைகள் இருக்குது தானே, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது தேவைப்பாடுகள் இருக்கும். இந்த தேவைப்பாடுகளை பிரச்சனைகளை நீங்க அரசாங்க உத்தியோகத்தர்கள்ட்டையோ அல்லது சிங்கள யாரை உரிய உரிய ஒருத்தர் சிங்கள ஒரு இடத்துல இருக்கிறார், அவர் சிங்களத்துல கதைக்கணும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இன்னொருத்தரை கூட்டிட்டு போய் காசு கொடுத்து தான் அவங்களுக்கு என்ன செய்ய வைப்பீங்க, கதைக்க வைப்பீங்க. அப்போ அவருக்கு காசு கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறத உணர்வுபூர்வமாக அவர் சொல்ல மாட்டார், டிரான்ஸ்லேட் மட்டும் தான் பண்ணுவார். அப்போ நீங்களா அதை கதைச்சிங்களாக இருந்தால் உணர்வுபூர்வமாக அதை கதைப்பீங்க. அதே போன்று சிங்கள மக்களும் தமிழ் மக்களோட வியாபாரம் செய்யலாம். அல்லது இப்போ யாழ்ப்பாணத்துக்கு நிறைய சிங்கள மக்கள் வந்து வந்து போகிறாங்க, நாகதீபத்துக்கு வந்து போகிறாங்க, அதாவது நயினாதீவு வந்து போகிறாங்க, கைட்ஸுக்கு வந்து போகிறாங்க, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா இந்த இடத்துக்கெல்லாம் வந்து போகிறாங்க. அதே மாதிரி மட்டக்களப்பு பக்கங்களுக்கு மற்ற மற்ற மக்கள்லாம் வந்து போகிறாங்க. அப்போ அப்படி பாசிக்குடா வேணுமா, அந்த இடங்கள் வேணுமா, அந்த பீச் வேணுமா, இந்த பீச் வேணுமா, எல்லா இடத்தையும் வந்து போகிறாங்க. அப்படி வார சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களோட பேசுறதுக்கு அவங்க தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தமிழ் தெரிஞ்சிருந்தா ஒரு சமத்துவமான ஒரு நாடாக இது இருக்கும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாடாக இருக்கும். நான் நான் சொல்றது என்னன்னு சொன்னால் எல்லா இடத்தையும் பிரச்சனை எழும்புதுன்னு சொல்லலை. ஆனால் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் நமக்கு அந்த மொழி தெரிஞ்சிருந்தா யாரும் யாரையும் ஏமாற்ற மாட்டான். ஏன்னு சொன்னால் பஸ் இந்த இதுக்கு விலை கேட்குறாங்க பஸ், என்ன செய்யறது, இருநூறுவா தானே வைக்கிற, ஒரு முந்நூறுரூவா சொல்லு, தூரத்தில் இருந்து வந்திருக்கான், முந்நூறுரூவா சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூறுரூவா சொன்னால் அவன் முந்நூறுரூவா கொடுத்து இருநூத்தம்பது ரூபா தாங்கன்னு சொல்லி இருநூத்தம்பது ரூபா கொடுத்தான். இருநூறுவாய்க்கு தான் விற்கிற பொருளை முந்நூறுரூவா கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். சில சந்தர்ப்பங்கள் அப்படி நடக்கிறதா நான் பார்த்துருக்கேன் சில சில இடங்கள்ல. அப்போ அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த மொழிகளை தெரிஞ்சு கொண்டால் நிச்சயமாக அது இருக்கும். எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் இலங்கை மக்களுக்கு அந்த மொழியை கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு வழியை முன்னெடுத்து கொண்டு வாங்கன்னு என்னுடைய ஒரு சின்ன கருத்து. முடிஞ்சா செய்யுங்கப்பா. சரி, இது மக்கள் பார்வைக்காக, மக்களுடைய நலனுக்காக. என்னல்ல நான் தவறான விடயங்களை சொல்லலை, பொதுவான இடத்துல இருந்து நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். எனவே உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருக்குதோ அந்த கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் சந்திக்கிறேன். இது மக்கள் பார்வைக்காக, இது உங்கள் பார்வைக்காக. உங்கள் அனைவரையும் விரும்பக்கூடிய ஒருத்தர் நான். அனைவருக்கும் வணக்கம். Signing off.